श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. यत्पदाम्बोरुहध्यानविध्वस्त अशेषकल्मषः वस्तुताम् உபயாதோஹம் யாமுனேஹ்யம் நமாமி தம். இப்போ சதுஸ்லோகி நாலாவது ஸ்லோகம். சாந்தானந்த மகாவிபூதி பரமம் யத் பிரம்ம ரூபம் ஹரேஹே மூர்த்தம் பிரம்ம ததோபி தத் பிரியதரம் ரூபம் யதத் அத்புதம் யான்யன்யானி யதா சுகம் விஹரதோ ரூபாணி சர்வாணி தானி ஆஹோஹைஸ்வரனுரூபரூப விபவைர்காடோபகூடானி தே. இப்போ நாலாவது ஸ்லோகம் பார்க்கணும் நம்ம. இந்த நாலாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? எம்பெருமானுடைய திவ்ய ஆத்மஸ்வரூபமும் தாயாருடைய ஆத்மஸ்வரூபமும் பக்தர்கள் எல்லாரையும் வசப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன? இப்போ நம்ம கோவிலுக்கே போறோம் அப்படின்னா கோவில்ல போய் பெருமாளை சேவிக்கிறோம். சேவிக்கிற பொழுதோ நமக்கு ஆ பெருமாளை சேவிச்ச உடனே ஒரு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு இல்லையா? அப்போ அடுத்த நாள் அந்த பெருமாளை போய் நம்ம சேவிக்கணும் சேவிக்கணும் அப்படின்னு தோணுறது நமக்கு. ஸோ நம்மளை அப்படியே ஈர்க்கிறா, நம்மளை வசப்படுத்துறதுன்னு அர்த்தம் அது. அடுத்தது அந்த திவ்ய மங்கள விக்கிரகமும் தாயாருடைய திவ்ய மங்கள விக்கிரகமும் ரெண்டு பேருக்கும் பெருமாள் என்னென்ன அவதாரங்கள் எடுக்கிறாரோ, விபவ அவதாரமாக இருக்கட்டும், அந்தர்யாமியாக இருக்கட்டும், அர்ச்சையாக இருக்கட்டும், பெருமாள் எப்படியெல்லாம் எழுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தாயார் தன்னுடைய சொரூபத்தையும் மாத்திண்டு ஒவ்வொரு இதுக்கு அவதாரத்துக்கு தகுந்த மாதிரியும் கூடையே பெருமாள் கூடையே இருக்கா, இணை பிரியாமல் இருக்கா அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதைத்தான் இந்த ஸ்லோகம் யார் இப்போ நமக்கு சாதிச்சிருக்கான்னு சொல்லியிருக்கேன். ம் கரெக்ட், ஸ்ரீ ஆளவந்தார் நமக்கு சொல்லி கொடுக்குறார். இப்போ எம்பெருமானுடைய திவ்ய ஆத்மஸ்வரூபம் எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலையுமே விகாரமாலாம் ஆகவே ஆகாது. விகாரம் அப்படின்னா என்னன்னா, இப்போ நமக்கு ஒரு சந்தோஷம் வந்ததுன்னா மூஞ்சி அப்படியே பிரகாசமாக இருக்கும். கஷ்டம் வந்ததுன்னா அப்படியே மூஞ்சி சுருங்கி போயிடும். ஸோ அந்தந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மனசு மாறுறது, அந்த மனசுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மூஞ்சியே மூஞ்சியில தெரியறது இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் பெருமாளுக்கும் தாயாருக்கும் பசி, தாகம், துக்கம், மோகம், வயசான கிழத்தனம், இறப்பு, இதெல்லாம் இந்த மாதிரி விகாரங்கள்லாம் பெருமாளுக்கு கிடையாது. அதே மாதிரி தாயாருக்கும் இந்த விகாரங்கள்லாம் கிடையாது. அடுத்தது ஸ்வரூபம். பெருமாளுடைய ஸ்வரூபம் இந்த இடத்துல தான் இருக்கும், இந்த இடத்துல இருக்காது அப்படிங்கிறதே கிடையாது. எல்லா இடத்துலையுமே இருக்கும் பெருமாளுடைய ஸ்வரூபம். அது எப்படின்னா, பெருமாள் நம்ம மனசுலையும் இருப்பார். அதே மாதிரி ஒரு எறும்பு இருந்ததுன்னா அந்த எறும்பு மனசுக்குள்ளேயும் இருப்பார். மரம் செடி கொடிகள் இருக்கே அது மன அது அதுக்குள்ளேயும் இருக்கார். அதே இந்த டேபிள் சேர் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதுகளுக்குள்ளேயும் பெருமாள் இருக்கார். அதனால பெருமாள் எல்லா இடத்துலையுமே இருக்கார், எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருக்கார் இவர். அதனால தான் இவரை எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால நீக்கமர நிறைஞ்சு இருக்கார். எந் அதனாலதான் இவருக்கு ஹரி அப்படிங்கிற பேர். இப்போ நமக்குள்ளெல்லாம் இப்போ இருக்கார், எறும்புக்குள்ளெல்லாம் இருக்காரே, அப்போ நமக்கு வர கஷ்டங்கள்லாம் பெருமாளுக்கும் வருமோ? நம்ம இப்போ சரீரத்துல நம்ம உடம்புக்குள்ள இருக்கார் அப்படின்னா நம்ம உடம்புல இப்போ ரத்தம் சீழி எல்லாம் இருக்கு, அதெல்லாம் பெருமாளுக்கு இருக்குமோ அப்படின்னா பெருமாளுக்கு அதெல்லாம் ஒட்டவே ஒட்டாது. பெருமாளுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் ஒட்டவே ஒட்டாது. அது அதுதான் எம்பெருமானுடைய திவ்ய ஸ்வரூபம். இப்போ இந்த ஸ்வரூபம் நித்திய விபூதி, லீலா விபூதி அப்படின்னு எல்லா இடத்துலையும் பெருமாள் வியாபிச்சு இருக்கார். அதனாலதான் அவரை ஹரி, அப்புறம் விஷ்ணு அப்படிங்கிறோம். இப்போ பெருமாள் நம்மளுடைய பாவங்களெல்லாம் போக்கி போ நம் ஹரணம் பண்றதுன்னு அர்த்தம். நம்மளுடைய பாவங்களெல்லாம் ஹரணம் பண்றாருன்னா அழிக்கிறார், நீக்கிறார். அதனாலதான் அவருக்கு ஹரணம், இந்த நீக்கர் நீக்கிறார் அப்படின்னு சொல்றோமே, அதனால அவருக்கு ஹரிங்கிற பேரு. எல்லா இடத்துலையும் வியாபிச்சு எல்லா பொருள்லையும் எல்லா மனுஷாளுக்குள்ளேயும் இருக்கார் அப்படிங்கிறதுனால அவருக்கு விஷ்ணு அப்படின்னு பேரு. இப்போ இந்த எம்பெருமான் திவ்யாத்ம ஸ்வரூபத்தை ஜீவராசிகள் வசப்படுத்துற மாதிரி இருக்குமா.
அதுவும் எப்படின்னா, இப்போ பெருமாள் நம்ம வந்து ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னா உடனே அந்த பெருமாளை நினைக்கும்படி இருக்கு, நமக்கு நினைக்க சொல்லும். அதுக்கு பேர் பெருமாள் நம்மளை வசீகரம் பண்ணி அவருடைய மங்கள விக்கிரகம், திவ்ய மங்கள விக்கிரகம் இருக்கு இல்லையா, பெருமாள் கோவிலெல்லாம் இருக்கே, அந்த திவ்ய மங்கள விக்கிரகம் நம்மளை அப்படியே ஆகர்ஷணம் பண்றது, நம்மளை அப்படியே ஈர்க்கிறது அவர்கிட்ட. அது இதே மாதிரி தாயாரையும் தாயாரும் நமக்கு அதே மாதிரி தன்னுடைய சொரூபம் திவ்ய மங்கள விக்கிரகத்தை காமிச்சு நம்ம அவளை சேவிக்கிற பொழுது நமக்கும் அதே தாயாரும் நமக்கு அதே மாதிரியான ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்குறா அப்படின்னு சொல்லி பிரமாணங்கள்லாமும் அதையே சொல்லின்னு இருக்கு. இன்னும் ஒன்று, பெருமாள் அஞ்சு நிலைகள்ல இருக்காராம். எப்படி? பரம் ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கிற நிலை, வியூகம் திருப்பாற்கடல்ல இருக்கிற நிலை, விபவம் ராமர் கிருஷ்ணர் அப்படின்னு அவதாரங்கள்லாம் எடுக்கிறா இல்லையா, அதுக்கு பேர் விபவ அவதாரம். அந்தர்யாமி, அந்தர்யாமினா நம்ம மனசுக்குள்ள பெருமாள் ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் பெருமாள் இருக்கார். அதுக்கப்புறம் அர்ச்சாரூபம். அர்ச்சாரூபம் அப்படின்னா இப்போ நம்ம கோவிலெல்லாம் போய் பெருமாளை சேவிக்கிறோம், மூலவர் உற்சவர் அப்படின்னு எல்லாம் போய் பெருமாளை சேவிக்கிறோம் இல்லையா, அர்ச்சாரூபம்னு பேர் அதுக்கு. அந்த மாதிரி பெருமாள் அஞ்சு நிலையில இருக்கார். இப்போ பெருமாள் ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கிற நிலை பரம், ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி சமேதரா பெரிய பிராட்டியோட இருக்கிறது பரஸ்வரூபம்னு பேரு. அது ஸ்ரீவைகுண்டத்துல பரமபதத்துல இருக்கிற நிலை. அடுத்தது வியூகம் திருப்பாற்கடல்ல இருக்கிறது. எப்படி? வாசுதேவன், சங்கர்ஷ்ணன், பிரத்யும்னன், அனிருத்தன் அப்படிங்கிற ரூபங்கள்ல இருக்கார். அந்த மாதிரி இருக்கிற நிலை திருப்பாற்கடல்ல இருக்கிற வியூகம். அடுத்தது பெருமாள் இதை மாதிரி நிறைய அவதாரங்கள் நிறைய எல்லாம் எடுத்துட்டு இருக்கார். அடுத்தது ஆனா எல்லா இடத்துலையுமே பெருமாள் சுகமா இருப்பார், அவருக்கு எந்த கஷ்டமும் வராது. திருப்பாற்கடல்ல இருக்காரே, இந்த திருப்பாற்கடல்ல அவருக்கு ஜலதோஷம் பிடிக்குமோ, இல்லை இந்த தி பாற்கடல் அலைகள்லாம் வருதே அவருக்கு அதுல கஷ்டம் இருக்குமோ அப்படின்னெல்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது பெருமாளுக்கு. விபவ அவதாரம். அடுத்தது விபவம், ராம அவதாரம் கிருஷ்ணாவதாரம் எல்லாம் எடுக்கிறார். ராம அவதாரத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு இல்லையா, தா சீதாம்மாவை பிரிஞ்சு சீத்தையும் ராமரை பிரிஞ்சு இப்படியெல்லாம் கஷ்டமா கஷ்டப்பட்டிருக்கா இல்லையா? அதெல்லாம் என்ன கஷ்டப்பட்டது அவளுக்கு கஷ்டம், ராமன் பெருமாளுக்கு தாயாருக்கும் கஷ்டம் கிடையாது. அவளுக்கு இதெல்லாம் ஒரு கஷ்டம் கிடையாது. நம்மெல்லாம் பிற்காலத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு அவ டிராமா நாடகமா ஆடி காமிக்கிறா. நம்மெல்லாம் ஒரு ஸ்டேஜில் நின்று டிராமா பண்ணுவோம். இவ உலகத்தையே ஒரு அரங்கமா வச்சுண்டு உலகத்துல மேடையா வச்சுண்டு நமக்கெல்லாம் டிராமா மாதிரி நடிக்கிறாளே தவிர்த்து அவளுக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. எப்பவுமே அவளுக்கு ஒரே மாதிரி தான் இருப்பா. என்ன பிற்காலத்துல நம்ம தா இப்போ ராமாவதாரம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கா இல்லையா? சீத்தைய ராவணன் தூக்கிட்டு போயிட்டான், இவர் காட் காட்டுக்கு காட்டுல எல்லாம் கஷ்டப்பட்டிருக்கார். என்ன ராஜாவா இருந்தவர் கல் முள் காடு அப்படின்னுட்டும் இருந்திருக்காரு. அதெல்லாம் நமக்கோசரம் எப்பேற்பட்ட சந்தர்ப்பத்திலையும் நம்ம பகவானை நினைச்சுண்டு இருக்கணும். நம்ம பெருமாளையே நினைச்சுண்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும். பெருமாள் கிட்ட மகா விசுவாசத்தோட நம்ம இருக்கணும் அப்படின்னுட்டும் தாயாரும் ராமரையே நினைச்சுட்டு இருந்தா இல்லையா? அந்த மாதிரி நமக்கோசரம் அவள்லாம் நடிச்சு காமிக்கிறது, அதுதான் விபவ அவதாரம். இன்னொன்று அடுத்தது அந்தர்யாமி. நம்ம ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் ஒரு சின்ன தாமரை மொட்டு கவிழ்த்து வச்சா ஒரு வெற்றிடம் இருக்குமே, அந்த மாதிரி தாமரை பூவை கவுத்து வச்ச மாதிரி ஒரு வெற்றிடம் நம்ம ஹிருதயத்துக்குள்ள இருக்கு. அந்த ஹிருதயத்துக்குள்ள பெருமாள் சின்ன குட்டி அனுரூபத்துல இருக்கார். அதுக்கு பேர் தான் அந்தர்யாமி ஸ்வரூபம் அப்படிங்கிறது. அந்த அந்தர்யாமி. அடுத்தது அர்ச்சாவதாரம். அர்ச்சாவதாரம் அப்படின்னா இப்போ ஒவ்வொரு கோவில்லையும் பெருமாள் ஒரு இடத்துல ரங்கனா இருக்கார், ஒரு இடத்துல வாசுதேவனா இருக்கார், திருமலையில பாலாஜியா நின்ற திருக்கோலத்துல இருக்கார், ஒரு இடத்துல கிடந்த திருக்கோலத்துல இருக்கார், ஒரு இடத்துல அமர்ந்த திருக்கோலத்துல இருக்கார். இதெல்லாம் அர்ச்சா ரூபம்னு பேரு. இந்த அர்ச்சா ரூபமும் ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு திவ்ய தேசத்திலையும் நம்ம எல்லாரும் கண்ணால சேவிக்கும்படியாக நமக்கோசரம் காட்சி கொடுத்துண்டு இருக்கிற நிலைமை இதுதான் அர்ச்சை. இப்படியெல்லாம் பெருமாள் பண்றது எல்லாமே லீலைகள். அதனாலதான் பரமபதத்தை தவிர்த்து மீதி இருக்கிற ஈரேழு லோகங்களுமே லீலா விபூதி தாயாருக்கும் பெருமாளுக்கும். இப்படி பெருமாள் எந்த இடத்துல எல்லாம் எப்படியெல்லாம் இருக்காரோ அந்த இடத்துல எல்லாம் தாயாரும் சேர்ந்து இருக்கா.
அடுத்தது இந்த திவ்ய சுரூபம், திவ்ய மங்கள விக்கிரகம், திவ்ய அவதாரங்கள், இது எல்லாமே எம்பெருமான் எப்படியெல்லாம் இருக்காரோ அந்த இடத்துலெல்லாம் பெரி பிராட்டியும் பிரியாமல் இருக்கா. அடுத்தது ஒவ் ஒவ்வொரு விதமான ரூபத்திலையும் அதுக்கு ஏத்தமான ரூபத்தோட தாயார் இருந்துருக்கா அப்படிங்கிறத பிரமாணங்களோட பிரமாணங்களும் அதைத்தான் சொல்றது, அதைத்தான் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கார். இப்படி கருணை மிகுந்தவாராயும் எந்த விதமான சீற்றமும் இல்லாமல் நம்ம ஜீவராசிகள் நம்மள மாதிரி மக்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கோசரம்தான் தாயார் பெருமாள் கூட, அதுவும் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டுன்னு பெரியாழ்வார் சாதிச்சிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி பெருமாள் கூடயே இருந்துக்கிண்டு நம்ம ஏதான தப்பு பண்ணிட்டா கூட அந்த குழந்தை ஒன்றும் யார் தான் தப்பு பண்ணலை, அந்த குழந்தை பண்ணின தப்பெல்லாம் பெருசுப்படுத்திக்காதீங்க, அந்த குழந்தைய தண்டிச்சுடாதீங்க அப்படின்னு பெருமாள் கிட்ட எடுத்து சொல்லி நம்மளெல்லாம் காப்பாத்துறதுக்கோசரம் தான் தாயார் பெருமாள் கூட எப்பவும் சதா சர்வ காலமும் விட்டு பிரியாம இருந்துருக்கா. இதுலேருந்து நமக்கு என்ன தெரிகிறது? எல்லா விதத்திலையும் இணை பிரியாமல் பிராட்டிக்கும் எல்லா இடத்துலையும் விபுத்துவம் உண்டு அப்படிங்கிறது தெரியறது. விபுத்துவம் அப்படின்னா என்ன? பெருமாள் எங்கெல்லாம் வியாபிச்சிருக்காரோ அங்கெல்லாம் தாயாரும் வியாபிச்சிருக்கா. அவளுக்கு உபாயத்துவமும் உண்டு. உபாயத்துவம் அப்படின்னா மோட்சத்துக்கு கூட்டிண்டு போற வழியை காமிக்கிறது தாயார் தான், அதுதான் உபாயம். இப்படி எம்பெருமான போலவே ஈஸ்வரத்துவமும் ஜெகத் காரணத்துவமும் உலக சிருஷ்டியில பங்கு தாயாருக்கும் உண்டு அப்படிங்கிறத எடுத்து காமிச்சிருக்கார். இப்படி நாலு ஸ்லோகங்களிலும் பெரிய பிராட்டியின் வைபவங்களை ஸ்ரீ ஆளவந்தார் நமக்கு நன்னா எடுத்து காமிச்சிருக்கார். முதல் ஸ்லோகத்துல ஆதிசேஷன், கருடன் இவாள்லாம் எப்படி பெருமாளுக்கு வாகனங்களா இருக்காரோ அதே மாதிரி பிராட்டிக்கும் வாகனமா இருக்கா. இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துல பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் உள்ள மேன்மை ஒரே விதமான விஷய விஷயங்கள், கால தேச வர்த்தமானத்துக்கு தகுந்த மாதிரி பெருமாளும் பிராட்டியும் சேர்ந்தே இருப்பா அப்படிங்கிறத காமிச்சிருக்கார். மூணாவது ஸ்லோகத்துல பெரிய பிராட்டி மோட்சத்துக்கு உபாயமா இருக்கா. பெரிய பிராட்டியோட உபாயத்துலதான் பெருமாளும் நமக்கு மோட்சத்தை கொடுக்கிறார், அதைத்தான் சொல்லியிருக்கார். அடுத்தது அவளுக்கு அனுகிரகம் மோட்ச சாதனம் அப்படிங்கிறார். மோட்சத்துக்கு நம்மளை கூட்டின்னு போற சாதனமே தாயார் தான். தாயாரால தான் நமக்கு மோட்சமே கிட்டுறது அப்படிங்கிறார். கடைசி ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? திவ்ய ஆத்ம ஸ்வரூபத்திலையும் திவ்ய மங்கள விக்கிரகத்திலையும் பெருமாள் எடுக்கிற பல அவதாரங்கள்லையும் அந்தர்யாமியா இருந்தாலும் சரி, அர்ச்சாரூபியா இருந்தாலும் சரி, பெரிய பிராட்டி இணை பிரியாமல் பெருமாளோட இருந்துன்னு இருக்கா. இப்படி பெரிய பிராட்டி எம்பெருமானுக்கு பல மகிமைகளையும் கொண்டு இந்த உலகங்களை பரிபாலனம் பண்றா. தாயாரும் மோட்சத்திற்கு உபாயமா இருக்கா. மோட்சத்துல கைங்கரியம் செய்யப்பட வேண்டியவள் தாயாரும் பெருமாளும் சேர்ந்த மூர்த்திகள் சேர்ந்தவாளுக்கு தான் நம்ம மோட்சத்திலையும் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கோம். இதே தான் இந்த விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தோட கோட்பாடு முக்கியமானது. தாயாரும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிற அந்த மிதுனம் தான் நமக்கு உபாயம் உபேயம் பலனுமா இருக்கு அப்படிங்கிறத இந்த ஸ்ரீ ஆளவந்தார் இந்த சதுஸ்லோகியில நமக்கு இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கார். இதே மாதிரி நம்மளும் தாயாரும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிற இந்த மிதுனத்தை சதா சர்வகாலமும் நம்ம மனசுல நினைச்சுக்கொண்டு அவளுடைய திவ்யமான அனுகிரகத்துக்கு பாத்திரர்களா ஆகி மோக்ஷானந்தத்தை அடைவோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.